AK62 Vidaamuyarchi படத்தோட இறுதிக்கட்ட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த போன வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இப்போ கிடைச்சிருக்க தகவல் என்னன்னா, வர மே மாதம் இந்த படத்தோட ஃபைனல் ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன காரணம், எப்போ இந்த படத்தோட ஃபைனல் ஷெட்யூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். So welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. So AK62 என்கிற விடாமுயற்சி படத்தோட அந்த இறுதிக்கட்ட ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போகுது, எப்போ முடிக்க போகிறாங்க, எப்போ படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை நாம் வந்து பார்க்க போகிறோம், எப்போ படத்தோட ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒட்டுமொத்த கேள்வி தான் சினிமா ரசிகர்கள் மத்தியில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு கேள்வியை வந்து இந்த படம் மட்டும்தாங்க சுமந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இதை பற்றி பெருசாக இந்த படத்தோட டீம் கண்டுக்கிறதே கிடையாது. பட் ஆனால் வந்து அந்த ஒர்க்கை வந்து செம்மையாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுதுங்க. ஏன்னா ஒரு சைடு வந்து இந்த படத்தை வந்து நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஒரு சைடு வந்து இந்த படம் வந்து எப்படி இருந்தாலும் வந்து கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுமே இந்த படத்தை வந்து தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி மகிழ் திருமேனி அவர்களோட டீம் நிறுத்தி நிதானமாக இந்த ஒர்க்கை ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ படத்தோட ஷூட்டிங் வந்து தள்ளி போயிட்டே இருக்கிறாங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா படத்தை வந்து நாம் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அது வந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு படமாக இருக்கணும். அதுக்காண்டி வந்து சும்மா நான் வந்து 60 நாளில் படத்தை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன், 80 நாளில் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏனோதானோன்னு எடுத்து ஏனோதானோன்னு ரிலீஸ் பண்ணுற ஒரு வேலையை வந்து thala ajith இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இல்லவே இல்லைங்க. ஸோ ஒரு சைடு வந்து என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம். பட் ஆனால் இதுக்கெல்லாம் வந்து இவர் பதில் சொல்லவே மாட்டார். அதே சமயம் இவரோட சினிமா சம்பந்தமான வேலைகளை அப்பப்போ இவர் வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் பெருசாக நமக்கு வந்து அது தெரிகிறதே கிடையாது. பட் ஆனால் வந்து இப்போ பர்டிகுலராக வந்து இந்த படத்தோட அந்த ஃபைனல் ஷெட்யூல் வந்து மே மாதம் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உறுதியான ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. ஸோ எதனால இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, என்ன ஏது அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததுல தெளிவாக ஒரு விஷயம் புரிய வந்துச்சு. ஸோ குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து மே மாதம் செகண்ட் வீக் அப்புறமா இந்த படத்தோட ஷூட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல, எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஆனால் ஏகே சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து எந்த மாதிரி ஒரு பிளானில் இவர் இருக்கார் அப்படின்னு யாராலுமே கணிக்க முடியாதுங்க. பர்சனல் லைஃப்லேயும் சரி, சினிமா வாழ்க்கையிலையும் சரி, இவர் முடிவு எடுக்கிற அந்த நொடி மட்டும்தான் மற்றவங்களுக்கு தெரிய வரும். ஸோ அந்த முடிவை எடுத்து முடிச்சுட்டு மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறப்ப தான் இவர் இப்படியாப்பட்ட ஒரு முடிவில் தான் இருக்கார் அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு புரியாத புதிர் தான் இவரோட வாழ்க்கையும் இவரோட சினிமா வாழ்க்கையும். பட் ஆனால் வெயிட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கே புரிஞ்சு AK62 என்கிற விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா மே மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி தெளிவாக Ajith இவங்க வந்து மகிழ் திருமேனி டீம்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து ஜூன் மாதம் இருக்குன்னா செம்ம ஃப்ரீயாக வந்து இவரோட ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தார். ஏன்னா படத்தில் வந்து யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற வேலையை வந்து காஸ்டிங் வேலையை வந்து இவர் செம பிஸியாக பார்த்துட்டு இருக்காரு. ஸோ கிடைக்கிற டைமில் வந்து இவரை கூப்பிட்டு AK63 என்கிற குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கை வந்து நீங்கள் வந்து மே மாதம் செகண்ட் வீக்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி Ajith இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதிக்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரியல, தலைகால் புரியாமல் மனுஷன் வந்து ஆடி போயிட்டார். இருந்தாலும் பரவாயில்ல, மே மாதம் 1 மே அப்படின்னாவே வந்து தல அஜித்தோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுற ஒரு மந்த்து தான். ஸோ அந்த மந்தில் இவரோட படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுல உண்மையிலே வந்து செம்ம ஹாப்பி மனுஷன். ஸோ இருந்தாலும் வந்து இந்த விடாமுயற்சி படத்தோட ஃபைனல் ஷெடியூலை வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து ஒரு சில பேர்கிட்ட இருந்துக்கிட்டு தானே இருக்குது. அஃப்கோர்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ இந்த படத்தோட ஷூட் வந்து கண்டிப்பாக வந்து ஜூன் மாதம் செகண்ட் வீக் அப்புறமா நான் ஸ்டாப்பாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ AK62 என்கிற விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் இறுதிக்கட்ட ஷூட்டிங் கண்டிப்பாக வந்து ஜூன் 2 வாரத்துக்கு அப்புறமா நான் ஸ்டாப்பாக ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நோட் பண்ணி வச்சிங்க. மேக்ஸிமம் வந்து ஜூன் ஜூலை இந்த 2 மாதம் ஃபுல்லாகவே வந்து Ajith இவங்களோட ஃபோக்கஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி மேலே மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ ஆனால் AK63 என்கிற குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டு வந்து மே மாதம் செகண்ட் வீக் அப்புறமா ஜஸ்ட் 15 நாள் மட்டும்தான் ஷெடியூல் வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிக்க போகிறாங்க. ஆனால் வந்து விடாமுயற்சியோட ஃபைனல் ஷெடியூல் ஜூன் மாதம் செகண்ட் வீக் அப்புறமா நான் ஸ்டாப்பாக போக போகுது. மேக்ஸிமம் இந்த ஷெடியூலோட டோட்டல் டேவோட கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 40லேருந்து 45 நாள் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. So June second week, so July ஃபுல்லாக கரெக்டாக 45 நாள் வருது. ஸோ கூட்டி கழித்து பாருங்கள் படத்தோட அந்த அவுட்புட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணலாம், படம் வந்து அவ்வளோதான் ஊற்றிக்கிச்சு அப்படின்னு. ஊற்றிக்கிறதுக்கு இது என்ன பொங்க சோறா? ஏண்டா ஏய் பொங்க சோறாக வச்சிட்டு இருக்காங்க, ஊற்றிக்கிச்சு கவுந்துக்கிச்சு படுத்துக்கிச்சின்னு.
இப்போ ஒரு படம் உண்மையிலே வந்து எப்படி இருக்கும், எப்படி எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத படத்தோட ப்ரோமோ வீடியோ பார்த்தா நமக்கு தெரியும். படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தா நமக்கு தெரியும். படத்தோட ஷூட்டிங்கே இன்னும் முடியலையா, அதுக்குள்ளே ஊற்றிக்கிச்சு கித்திக்கிச்சு பத்துக்கிச்சின்னு நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனிவேங்க, படத்தோட ப்ரோமோ வீடியோ கண்டிப்பாக வந்து மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். பட் வருமா வராதா அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேர்த்திட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்குது, எனக்கும் பர்டிகுலராக இருக்குது. ஆனால் அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கண்டிப்பாக மே 1ஆம் தேதி AK62 என்கிற விடாமுயற்சி சம்பந்தமாக வெளில வரதாங்க போகுது. இது உறுதியாக எனக்கு தெரியும். ஆனால் ப்ரோமோ வீடியோவா இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு அப்டேட்டா அப்படிங்கிறத மட்டும் லைக்கா ப்ரொடக்ஷன் சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. பட் AK63 என்கிற குட் பேட் அக்லி படம் சம்பந்தமான ஸ்பெஷல் ப்ரோமோ வீடியோ ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக மே மாதம் ரிலீஸ் ஆகுற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். மே 1ஆம் தேதி கண்டிப்பாக வரலைனாலும் பரவாயில்ல, மே மாதத்துக்குள்ளே இந்த ப்ரோமோ வீடியோ கண்டிப்பாக வெளில வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனிவேங்க, கிடைச்ச தகவல் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இனிமேட்டு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.